கேம் சேஞ்சர் படத்துக்கு எங்க பார்த்தாலும் ஒரே நெகட்டிவ் ரிவ்யூஸ். யூடியூபரா இருக்கட்டும், இல்லன்னா பப்ளிக் ரிவ்யூவா இருக்கட்டும், எல்லாரும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். பட் உண்மையா படம் அப்படிதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அப்படிலாம் எதுவுமே வந்து கிடையாது. இப்பலாம் பப்ளிக் ரிவ்யூ அப்படின்ற பேர்ல வந்து ஹேட்டர்ஸ் இல்லன்னா ஃபேன்ஸ் இவங்க தான் வந்து மாத்தி மாத்தி வந்து ரிவ்யூஸ் குடுக்குறாங்க. வேணுக்குன்னுமே வந்து நல்லா இருக்கிற படத்த நல்லா இல்லன்னு சொல்றதும், நல்லா இல்லாத படத்த வந்து சூப்பரா இருக்கு, ஆஸ்கர் அவார்டு அவ்ளோ சூப்பரா இருக்கு, இதுதான் வந்து உலகத்திலே சிறந்த படம் அந்த மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பெரும்பாலும் முதல் நாள் பப்ளிக் ரிவ்யூ மட்டும் நம்பாம இருக்கிறது வந்து பெட்டர். ஏன்னா வந்து ஃபேன்ஸ் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவான், ஹேட்டர்ஸ் வந்து நல்லா இல்லன்னு சொல்லுவான். இந்த ரெண்டு பேருமே வந்து உண்மைய வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி யூடியூபராச்சும் உண்மைய சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அவனுங்க வந்து எந்த ப்ரொடியூசர்லாம் வந்து பணம் குடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு, அந்த படம்லாம் வந்து சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பணம் குடுக்கல அப்படின்னா வந்து நல்லா இருந்தாலும், ஆமா என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க, இதான் நம்ம ஆயிரம் பார்த்துட்டோமே இந்த மாரி படங்கள்ல அப்படின்ற மாரி வந்து அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி இந்த படம் எப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வந்து, படம் ஃபேமிலியோட பார்க்குற மாரி ரொம்பவே சூப்பரா வந்து இருக்கு. இந்தியன் டூ நினச்சிக்கிட்டு இந்த படத்துக்கு போகாதீங்க. இந்தியன் டூ படி கேவலமான படம் தான். அதில் யாருமே வந்து மாற்று கருத்து வந்து சொல்லவே முடியாது. இது வந்து சங்கரே கூட வந்து ஒத்துப்பாரு, ஆமா கேவலமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த படம் அப்படி இல்ல. அ பழைய shankar படம் பார்த்த மாரி ஓரளவுக்கு வந்து சூப்பராகவே வந்து இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க, இதான் நம்ம முதல்வன்ல பார்த்துட்டோமே, சிவாஜியில் பார்த்துட்டோமே அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ஷன் படம், சண்டை படம்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம்லாம் எத்தனையோ சண்டை படம் இருக்கு. இதான் அந்த படத்துல இதே மாதிரி தான் சண்டை போட்டாங்கன்னு நான் சொல்லிட்டு இருப்போம். ஸோ அதே படத்தை திரும்பி பார்க்குற ஃபீல், இப்போ அட்லி படம்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த படத்துல பார்த்துட்டோமே, அந்த படத்துல பார்த்துட்டோமே அப்படின்ற ஃபீல்லாம் வந்து வரும். அதே சீன் அப்படியே எடுத்து வச்சிருப்பாங்க. பட் இந்த படம் வந்து அப்படி இல்லை. சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து புத்திசாலித்தனம், கலெக்டரோட அந்த புத்திசாலித்தனம், இந்த மாதிரி விஷயங்கள், நடிப்பு, இந்த மாதிரி வந்து எல்லாமே இந்த படத்துல நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், பாட்டு கூட வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தான் வந்து இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த படம் வந்து ஃபேமிலியோட கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமா தான் வந்து எடுத்திருக்காங்க. அதனால நீங்க வந்து இந்த பொங்கலுக்கு நீங்க ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, நிச்சயமா வந்து கேம் சேஞ்சர் படத்தையும் நீங்க வந்து தியேட்டர்ல போய் ஃபேமிலியோட பார்க்க முடியும்.